முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருக பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கின்றேன், இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கல்லவா? உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின், என் கரங்களை இறுக்கி பிடித்த பின் மனதிற்குள் ஏன் இவ்வளவு குழப்பம்? இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ வருத்தப்படாமல் உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பிறகு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையின் மறு உருவம் தான் என்னை நம்பி வந்தியோரை நான் கைவிடுவதில்லை, கைவிடுவதும் இல்லை. யாம் இருக்க பயமேன், வேலுண்டு விலையில்லை முருகா என்றுதானே நீ இருக்கின்றாய். இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல நேரம் வரும். எல்லோருக்கும் நல்ல நேரம் வரத்தான் செய்யும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் உனக்கான பல நல்லதொரு நிகழ்ச்சிகள், மங்களங்கள் நிச்சயமாக நடக்கும். அந்த நேரம் இப்போது இன்னும் பத்து நிமிடத்தில், நீ கேட்ட நிமிடத்தில் பத்தே நிமிடத்தில் உனக்கு வந்து சேரப்போகின்றது. அந்த அதிர்ஷ்டமான நேரம் என் செல்ல குழந்தைக்கு உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை இந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுக்க போகின்றேன். அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் விட்டு வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையை நான் செய்ய நினைத்தது எல்லாம் எதுவும் தடைப்படாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் இந்த முருகப்பெருமானின் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகின்றாய். நிச்சயமாக இல்லை. ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருக்கின்றதல்லவா? அதை நீ முழுமையாக நம்புகின்றாய் அல்லவா? நீ போகும் பாதையில் முட்கள் குத்தி வழி எடுத்து என உணர்கின்றாய். அது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் காலில் குத்திவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். ஆகவே உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழி இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் உனக்கு நான் காண்பித்தேன். நீயும் அதனுடைய உட்கார்ந்ததை புரிந்து கொண்டாய் அல்லவா? நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். அதே நேரத்தில் நீ என்ன நினைக்கின்றாய் உன் மனதில் என்றும் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதை இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக செய்து தருவேன். உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை.
அப்போதே உன் பிரார்த்தனை பலிக்கப் போகின்றது. தள்ளிவிடப்பட்ட களவு கதவுகள் மூட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ இருப்பி நான் இருப்பினும் என்னை நினைத்துக்கொள் முருகா என்று நினைத்துக்கொள். மனதார உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், இழிவாக ஆசைப்பட்டார்கள். எதுவும் நடக்கவில்லை, முடியவில்லை. அவர்களால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகின்றதா என் செல்லமே? நான் இந்த முருகபெருமான் உன்னோடு இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபட முயற்சி செய்தார்கள். எனது அமைதியின்றி உன்னை தொடரும் தொட முடியுமா? இவையெல்லாம் யார்தான் செய்தார்கள் என்ற காரணம் என்றுதானே நீ என்னிடம் கேட்கின்றாய். சற்று யோசனை செய்து பார். வேறு யாருமே இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நீ நல்லவர்களை தவிர தவிரையும் மற்றவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றாய். உனக்கும் உன் மீது நம்பிக்கை இல்லை. அப்படிதானே? முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரிய பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டும் உன்னால் வர முடியும். உன் காலடி என்னுடைய ஆலயத்தில் பட்டவுடன் உன் கர்ம பலன்கள் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். என் செல்லமே, அந்த நேரத்திலிருந்து யார் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு இந்த முருகபெருமான் கொண்டு போகப் போகிறேன். இது என்னுடைய அருள் வாக்கு மற்றும் சத்திய வாக்கு. இதே நேரத்தில் என் செல்ல பிள்ளைக்கு உன் செய்வினைகள் மாற்றங்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கின்றது. சில நேரம் மாற்றங்கள் உனக்கு தரும் வேதனையையும் வலி துன்பையும் இவை அனைத்தையும் இருக்கின்றது. நான் சொல்வது சரிதானே? உன்னையும் உன் அன்பையும் உதாசனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமாக கூட வாயிலிருந்து மட்டும்தான் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். ஒரு விஷயம் உன் மனதை நான் நன்கு அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்கள் புரிவார்கள். ஆம் செல்லமே, நீ உன் வாழ்க்கை நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதேபோல் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தைகளை விட்டுவிட்டவர்களுக்கு நிச்சயமாக புரிய வைப்பேன். முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை நீ மட்டும் யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் உயிர் அர்த்தத்தை கொடு. மற்றவர்களை தூக்கி எறிந்துவிடு.
உனக்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். சில நேரம் நிழல் கண்கள் படலா படாது. ஆனால் உனக்கு நான் உயிராய் துணை நிற்பேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும். ஆம் செல்லமே, எல்லாம் அரவணைப்பில்தான் தைரியமாக உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கான விஷயங்கள் நல்லதொரு ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நல்லதொரு நிகழ்வினையும் நான் நடத்தி காட்டுவேன். இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்க்காது. நீ நிச்சயமாக வாழ்வில் முன்னேறுவாய். உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்காகவும் தளர்ந்து விடாதே. ஒவ்வொரு விடியலிலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதை என்றும் உன் வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வைத்த கால் வந்து உன்னை வரவழைப்பது, நீ வெளியில் செல்லும் போது உன் வழி அனுமதிக்கப்பட்டு உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று. என் செல்லமே, வருத்தப்படுகின்றாய். நிச்சயமாக உன் பக்கம் இருக்கும் நல்லதொரு நியாயத்தை மற்றவர்களுக்கு புரிய வைப்பேன். மரியாதை இல்லாத இடத்தில் நீ நின்று பேச வேண்டாம். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலதான், உடையாத வரை ஒரு முகம் தெரியும், பல முகம் தெரியும். ஆம் செல்லமே, நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மை மட்டும் பேசிப்பார். உன்னால் கிடைக்கும் பெருமை நிச்சயமாக மகிழ்ச்சி பெறுவாய். இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு சத்திய வாக்கு. உனக்காதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நன்மைக்குத்தான் நடக்கும். உலக வாழ்க்கையை என் பிள்ளை நீ வரமாக பார்த்தால் கிடைத்ததெல்லாம் நலமாக இருக்கும். நிச்சயமாக இதையே நான் வரமாக பார்த்தால் கிடைத்தது தாம் பெரியதாக தெரியும். ஆகவே கிடைத்ததை வைத்து நல்லதொரு வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, அதை வைத்து நீ நல்லதொரு சாதனையை உருவாக்கு. அதுதான் உன்னை ஜெபித்து காட்டும் உலகத்துக்கு. அதே போல்தான் என் செல்ல குழந்தை, யாரையும் பாராட்டி பேசி கற்றுக்கொள். சந் வார்த்தைகள் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்து அந்த மாதிரியான வார்த்தைகளை நீ புத்திசாலியும் நெல்லிக்காய் முட்டையை அவிழ்த்து போல வார்த்தைகளை கொட்டி விடாதே. ஒரு முட்டாள் பிறரை சந்தோஷப்படுத்தும் வாழ்க்கையில் பாராட்டி பேசி பழகு. உனக்கு நண்பர்களும் ஆதரவற்றவர்களும் பெறுவார்கள். பிறரை விமர்சனம் செய்யாதே, குற்றத்தை கண்டுபிடிக்காதே. பேசுபவரை கண்டாலே அவர் பிறர் செய்த தவறை சுட்டி காட்ட வேண்டாம் என்று அர்த்தமில்லை. அவர் குற்றத்தை அவரே அவனே ஏற்றுக்கொண்டு வருந்தும் வகையில் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சொல்வதுதான் நல்லது. அந்த இடத்தில் மனிதர்களின் சிலரை ஜோதிடம் மூலமாக கனவு சில நேரங்களில் படாய் படுத்து விடுகின்றது.
அவர்களின் நம்பிக்கையான சோதிடம் கனவுக்கு சரியான விளக்கம் கொடுத்தால் அன்றே அவர்களை திருப்திப்படுத்த முடியாது. மனிதனின் தவறான புரிதல் சில நேரங்களில் விபரீதமாக இருக்கும். ஆம் செல்லமே, ஆகவே யாரோட உடலும் பேசத் தொடங்குவதற்கு முன் நீ பேசுபவரின் நல்ல தன்மையை முதலில் பாராட்டிவிட்டு பேச்சை தொடங்கு. உன் பேச்சை ஆர்வமாக கேட்பதுடன் அன்றிலிருந்து உனது பேச்சுக்கும் குறித்து ஒரு மதிப்பு நிச்சயமாக இருக்கும். அதே போல யாரையும் சந்தோஷத்தின் ஆகும். அதே போல் உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்றை அடைய வேண்டும் என்று லட்சியம் இருந்து என்றால் முதலில் நாம் அடைய போகும் விஷயத்தை முழுமையாக நம்ப வேண்டும். அந்த ஆழ்ந்த நம்பிக்கை தான் நமக்கு அடுத்த கட்டமாக நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல்படுத்தும், லட்சியத்தை நோக்கி நகர செய்யும் என்று புரிகின்றதா? செல்ல குழந்தைக்கு இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.